உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றியை தரக்கூடிய வகையில் செவ்வாய் இருக்கிறார். எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். ராகுவும் இந்த மாதம் முழுவதும் வளர்த்து வருகிறார். புதனுடைய போக்கு முன்பின் இருப்பதால் பழைய நண்பர்கள் உறவினர்களிடத்தில் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். உறவினர்கள் நண்பர்களிடையே சிறு சிறு மோதல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரத்தை பொறுத்தவரை அக்டோபர் எட்டாம் தேதிக்கு பிறகு, அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் அற்புதமான காலகட்டமாக இருக்கப் போகிறது. ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ஆறாம் இடத்தில் மறைய உள்ளதால் அது முதல் வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனமாக தேவை. விபத்துகள், வண்டிகளில் பழுதுகள் வரும் வாய்ப்புகளும் உள்ளது. இதனால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த மாதம் முழுவதும் நன்றாக இருக்கப் போகிறது. ஆனாலும் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. ஸ்ரீ நரசிங்க பெருமாளை வழிபடுவது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். ஏழை மாணவரின் கல்விக்கு உதவுவது, மாதுளம் பழம் தானமாக கொடுப்பது நன்மைகளை தரப்போகிறது. அதேபோல் மேசராசிக்காரர்கள் இந்த மாதங்களில் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தொழில் ரீதியாக இருந்த பழைய எதிரிகள் தொந்தரவுகள் அனைத்தும் நீங்கும். வழக்கு போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். அரசு துறை அரசியல்வாதிகள் புதிய பொறுப்புகளுக்கு வருவார்கள். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக வரும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ணமாகவே நிவர்த்தியாகும். நீண்ட நாட்களாக தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். வேலையை விட்டுவிட்டு சொந்த தொழிலுக்கு மாறும் அமைப்பு உள்ளது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் அதிகரிக்கும். அற்புதமான காலகட்டமாகவே அமைய உள்ளது. பணவரவும் உங்களுக்கு அதிகரிக்கப் போகிறது. பெரிய காரியங்களை எல்லாம் எளிமையாக செய்து முடிப்பீர்கள். இந்த காலகட்டங்களில் தோள்பட்டை வலி, தலை சுற்றல், கை கால்களில் சுளுக்கு ஏற்படுவது போன்றவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. சிறுநீரக கோளாறு, உடல்நலக கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. துர்க்கை வழிபாடு செய்வது மேன்மைகளை ஏற்படுத்தும். பசுமாடுகளுக்கு உணவு தானம் அளிப்பது மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கப் போகிறது. அதாவது ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சுக்கிரனும் கேதுவும் ராசி லக்னத்தில் இணைவதால் சளி பிரச்சனை அதிகமாக இருக்கும். எந்த ஆட்களுடன் பேசக்கூடாததோ அவர்களுடன் பேசும் நிலைமை ஏற்படும். ஆண்களாக இருந்தால் தவறான உறவுகள் உண்டாகும் வாய்ப்புகள் உள்ளது. பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் மற்ற ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மற்றவர்கள் நம்பி மோகத்தில் சிக்கும் சூழல் உள்ளது. ரெண்டு எட்டுக்கு உரிய பாவங்களில் கெட்ட கிரகங்களின் பார்வை இருந்தால் குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரும் வாய்ப்புள்ளதால் கவனமாக இருப்பது நல்லது. இதில் ஒரு அதிர்ஷ்டம் என்னவென்றால் லாபத்தில் குரு அமர்ந்திருப்பதுதான் பெரிய வெற்றி. விடிவு காலம் அதுதான். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சிறுநீரக கோளாறு, உடல்நலக கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய அற்புதமான நற்பலன்களை பெறுவீர்கள். சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் எழுபது சதவீத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதே போல் குரு பார்வை இருப்பதால் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. கால் தொடையில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது.
மாமியார் தந்தையின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வரும் தன்மை உண்டு. பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் கேது இருப்பதால் உடலில் அமிலத்தன்மை உண்டாகும். சிறுநீரக கோளாறு, உடல்நலக் கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இரத்தத்தில் சர்க்கரை பாதிப்பு, குறை சர்க்கரை, வண்டி வாகனங்களில் பழுது, கிட்னியில் கல், சிறுநீரக பிரச்சனை போன்ற வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இதனால் மருத்துவத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உடல்நிலையை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இனி வரும் மாதங்கள் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் மிக நம்ம கவனமாக இருப்பதுதான் மிக மிக நல்லது. குறிப்பாக ரங்கநாதர் தாயாரை வழிபாடு செய்து உங்களுக்கு நல்ல ஆற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரன் கேது இணைவதால் வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. மேலும் இதையெல்லாம் தாண்டி சூரன் துலா ராசிக்கு மாறுவதால் மேச ராசிக்காரர்களுக்கு உறவுகள், கூட்டு முயற்சிகள் மற்றும் சமநிலை முக்கியமானவையாக இருக்கும். உங்கள் மனதில் தெளிவும் உறுதியும் இருக்கும். இது முக்கிய முடிவுகளை எடுக்க உதவும். பணியில் சவால்கள் தோன்றினாலும் உங்கள் உறுதியான அணுகுமுறையால் அவற்றை வெற்றிகரமாக கையாள முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் இணக்கமும் நிலவும். உணர்ச்சிகரமான தருணங்களில் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. நிதி விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கவும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது உகந்தது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது யோகா பயிற்சி செய்யலாம். தொழிலில் புதிய வாய்ப்புகள் தென்படலாம். உங்கள் யோசனைகள் மற்றும் திட்டங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படலாம். கூட்டு முயற்சிகளில் ஈடுபடுவோர் பங்குதாரர்களுடன் தெளிவான தொடர்பு மூலம் வெற்றி பெறலாம். வணிகத்தில் முதலீடு செய்ய நினைப்பவர்கள் நன்கு ஆராய்ந்து முடிவெடுக்கவும். புதிய ஒப்பந்தங்கள் அல்லது ஆர்டர்கள் வர வாய்ப்புகள் உள்ளது. அரசு தொடர்பான பணிகளில் சற்று தாமதம் ஏற்படலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்படுவது வெற்றிகளை தரும். அதேபோல் காதல் விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கப் போகிறது. திருமணமானவர்கள் தங்கள் துணைவியுடன் உணர்ச்சி பூர்வமான தருணங்களை பகிர்ந்து கொள்ளலாம். தனியார்கள் புதிய உறவுகளை தொடங்குவதற்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்க உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு இது நல்ல நேரம். குடும்பத்தில் உறவினர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனால் பேச்சுவார்த்தையால் தீர்க்க முடியும். நிதி விஷயங்களில் முன்னேற்றம் காணப்படும். எதிர்பாராத வருமானம் அல்லது பணப்புழக்கம் உண்டாகலாம். இருந்தாலும் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது மிக மிக நல்லது. முதலீடு செய்ய நினைப்பவர்கள் நீண்ட கால திட்டங்களை தேர்ந்தெடுக்கவும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது உகந்தது. உடல் ஆரோக்கியம் பொதுவாக நன்றாக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் காரணமாகவே சோர்வுகள் ஏற்படலாம். தியானம், யோகா அல்லது உடற்பயிற்சி செய்வது மனதையும் உடல்நிலையும் புத்துணர்ச்சியாக வைத்திருக்கும். உணவில் கவனம் செலுத்தி சமநிலையான உணவு முறையை பின்பற்றவும். கண்கள் அல்லது தலைவலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனைகளை பெறவும். குறிப்பாக உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்களால் பிரச்சனைகள் ஏற்பட போகிறது. குறிப்பாக பணம் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. முக்கிய வேலைகளை முடிவெடுப்பதில் உங்களுக்கு ஆற்றல் உறுதுணையாக இருக்கும். உங்கள் இலக்கை அடைவதற்காக சிறிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உங்கள் மனதில் நம்பிக்கை நிறைந்திருக்கும். கடினமான சூழ்நிலை கூட உங்களுடைய இனிமையான சிரிப்பால் கடந்துவிட முடியும். உங்கள் பேச்சை தெளிவாக வைத்திருக்க முயற்சிக்கவும். காதல் வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுடைய மன உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் உங்களுடைய உறவு வலுப்படும். உங்களுடைய முடிவுகளை ஏற்றுக்கொள்ள பிறரை வற்புறுத்த வேண்டாம். உங்களுடைய நண்பர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவில் நம்பிக்கை மற்றும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள் இது. உங்களுடைய குடும்பத்தின் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். வீட்டில் விருந்தினர்களின் வருகையும் அதிகரிக்கும். மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய வேலையை கவனத்தில் செயல்பட்டாலும் சரியான நேரத்தில் முடிக்க முடியும். ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்வதை தவிர்க்கவும். சில கடினமான வேலைகளை முடிவெடுப்பதில் உங்கள் சந்தேகங்களை மேலதிகாரிகள் அல்லது அனுபவசாலிகளிடம் கேட்டு தீர்வு காணலாம். அதை தீர்ப்பதற்காக கலந்த ஆலோசனை கூட்டத்தில் யோசனைகள் கிடைக்கலாம். இன்று எதையும் வேகமாக செய்து முடிப்பீர்கள். முக்கிய ஆவணங்கள் முறையாக பராமரிப்பது அவசியம். உங்கள் வேலையை தரத்தை குறைக்க வேண்டாம். சிலருக்கு புதிய வேலைவாய்ப்பு மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். புதிய விஷயங்களை கற்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். பணம் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். சிறிய விஷயங்களில் கூட பெரிய மாற்றத்தை தரும் என்பதால் குறைந்த அளவேனும் சேமிக்க முயற்சி செய்யவும். உங்கள் பேச்சை கட்டுப்படுத்த தேவை. யாரையும் விமர்சிக்க வேண்டாம். அதேபோல் மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் முயற்சி செய்யவும். முடிந்த அளவுக்கு அதிகமான தண்ணீர் குடிக்கவும். ஒவ்வொரு சிறிய ஓய்வு எடுத்து செயல்படுவது நல்லது. மன அழுத்தமாக உணர்வீர்கள். ஓய்வு எடுக்காமல் ஒரே நேரத்தில் கடினமாக உழைப்பதை தவிர்க்கவும். உணவில் காய்கறி பழங்கள் எடுத்துக்கொள்வது அவசியம். அதாவது நவக்கிரகங்களின் அரசனாக கருதப்படும் சூரியன் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தனது ராசியை மாற்றி வருகிறார். அந்த வகையில் தனது சொந்த ராசியான சிம்மத்திலிருந்து கன்னி ராசியில் குடியேறுகிறார். இதனிடையேதான் சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு இடம் மாறுகிறார். கடகராசியில் குடியேறும் சந்திரன் தனது வலுவான நிலையை அடைவதோடு மங்களகரமான கௌரி யோகத்தை உண்டாக்குகிறார். அதே நேரம் சூரியன் வலிமையான உபயச்சாரி யோகத்தை உண்டாக்குகிறார். இதனால் சிறப்புகள் என்னவென்றால், சிறப்பு யாகங்கள் பல ராசிக்காரர்களுக்கு பல யோகங்களையும் கொடுக்க போகிறது. அதில் முதல் ராசியாக மேச ராசியும் ஒன்று. அதிலும் முக்கியமாக விசுவாசவாசு புரோட்டாசி ஒன் புதன்கிழமை சர்வ ஏகாதசி தினமான பெருமாளுக்கு உகந்த தினமாக கருதப்படுகிறது. சிறப்பு தினத்தில் உண்டாகும் மங்களகரமான இந்த யோகங்கள் குறிப்பிட்ட ஒரு சில ராசியினருக்கு பெருமாளின் அருளையும் எதிர்பார்த்த திருப்பங்களையும் கொண்டு வரப்போகிறது. குறிப்பாக மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக நிபுணர்கள் கூறி வருகின்றனர்.